அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இந்த பதிவில் புதன் பகவான் பற்றியும் எந்த ராசியில் புதன் பகவான் இருந்தால் வலிமை அதிகம் என்பதையும் எந்த ராசியில் புதன் பகவான் இருந்தால் வலிமை குறைவு என்பதை பற்றியும் தெளிவாக பார்க்க போகிறோம். மேலும் புதன் பகவானின் தொழில் ரீதியான காரத்துவம் பற்றியும் பார்க்க போகிறோம். சூரியனுக்கு மிக அருகில் உள்ள முதல் கோள் புதன் ஆகும். புதன் கிரகம் ஒரு இயற்கை சுபகிரகம் ஆகும். ஆனால் புதன் கிரகம் சுப கிரகங்களோடு சேரும் பொழுதும் தனித்து நிற்கும் பொழுதும் சுபராகவும், பாவ கிரகமான செவ்வாய், சனி, ராகு, கேதுக்களுடன் சேரும் பொழுது பாவ கிரகமாகவும் செயல்படுவார். புதன் பகவானுக்கு புந்தி, கணக்கன், வித்யாகாரகன், அருணன், மால் போன்ற வேறு பெயர்களும் உண்டு. வித்யாகாரகன் என்றாலே புதன் பகவானே. அறிவுக்கு அதிபதி புதனே. சரி, புதன் பகவான் எந்த ராசியில் அமர்ந்தால் வலிமை அதிகம் என பார்ப்போம். லக்னத்தில் புதன் இருந்தால் வலிமை அதிகம். அதாவது ஒன்னாவது பாகத்தில் புதன் இருந்தால் வலிமை அதிகம். அடுத்து மேசம், ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த ஒன்பது ராசியில் புதன் அமர்ந்தால் அதன் வலிமை அதிகம். எனினும் மிதுனத்தில் புதன் அமர ஆட்சி பலத்தை பெறுகிறது. கன்னியில் புதன் அமர உச்ச பலத்தை பெறுகிறது. மிதுனம் கன்னியில் உள்ள புதனுக்கு வலிமை சற்று அதிகம். புதன் எந்த ராசியில் அமர வலிமை குறைவு என பார்ப்போம். கடகம், சிம்மம், மீனம் இந்த மூன்று ராசியில் புதன் அமர வலிமை குறைவு. இன்னும் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா இந்த கோண கேந்திரங்களில் புதன் அமர்ந்தாலும் சிறப்பு. புதன் எந்த பாகத்தில் அமரலாம் அதை பற்றி நம்ம வேறொரு பதிவில் டீட்டெயிலாக பார்ப்போம். புதன் பகவானின் தொழில் ரீதியான காரத்துவங்கள் பற்றி பார்ப்போம். புதன் நன்கு வலிமையாக இருந்தால் பேச்சாளராக இருப்பார். கணக்கு வகை சம்பந்தமான தொழில் அல்லது வேலை, கணக்கா பிள்ளை சம்பந்தமான வேலை செய்வார். புதன் வலிமையாக இருந்தால் ஜோதிடர் ஆகலாம். நோட்டு புக்கு விற்பனையாளரிடம் புதனின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். மீடியா, பத்திரிகை துறை, கணிதம், பேங்க் சம்பந்தமான தொழில்கள், ஆராய்ச்சியாளர், ஆசிரியர், நூலாசிரியர் போன்றவர்கள், புத்தகம் எழுதுபவர்கள், உபதேசம் அறிவுரை செய்பவர்கள், கல்வி சம்பந்தமான தொழில்கள், கமிஷன் சம்பந்தமான தொழில்கள், பேசி சம்பாதிக்கும் தொழில், வக்கீல் மற்றும் பத்திர ஆபீஸ் வேலை செய்பவர்கள், வேலை செய்பவர் போன்றவர்கள் புதன் சம்பந்தமான தொழில் செய்பவர்கள். புதன் வலுத்தவர்கள் நன்கு படிக்கும் தன்மை உள்ளவர்கள், புத்தி கூர்மை அதிகம் உடையவர்கள், நினைவாற்றல் நல்லாயிருக்கும். இன்னொரு முறை சொல்கிறேன், சிம்மம், கடகம், மீனம் இந்த மூன்று ராசியில் புதன் அமர்ந்தால் வலிமை சற்று குறைவு. புதன் பகவான் உங்கள் ஜாதகத்தில் வலிமை பெற வேண்டுமென்றால் புதன்கிழமை அன்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை இடுங்கள். உங்கள் வாழ்வில் புதனின் ஆதிக்கம் அதிகமாகும். உணவில் சிறுபயிறு வல்லாரை சேர்த்து கொள்ளுங்கள். புதனின் ஆதிக்கம் அதிகமாகும். நன்றி, வணக்கம்.